ஐம்பத்தி மூன்றாவது சங்கீதம் ஆறாவது வசனம். சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். சிறையிருப்பை அவர் திருப்பும் போது உங்களுக்கு சந்தோஷமும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். சிலருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அவங்க மனதளவில் ஒரு சிறையிருப்பில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இருதயத்தில் கவலை, இருதயத்தில் வேதனை, இருதயத்தில் நிறைய சந்தேகங்கள், நிறைய கேள்விகள் இருக்கும். அதுக்கு விட தெரியாமல் இருப்பாங்க. மனதளவில் ரொம்ப போராடிக்கிட்டு இருப்பாங்க. மனதளவில் அவங்களுக்குள்ள ஒரு சிறையிருப்பு காணப்படுகிறது. அந்த சிறையிருப்பை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருப்புவார், அதை மாற்றி போடுவார். சிலருடைய இருதயத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தை குறித்து நிறைய சந்தேகங்கள் இருக்கும். எதிர்காலத்தில் எப்படி இருக்க போகிறேன்னு தெரில, எதிர்காலத்தில் வேலை வாய்ப்பு இருக்குமா இருக்காதா, பிள்ளைகள் எப்படி இருப்பாங்கன்னு தெரியல, அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்ட்டு பல விதத்தில் பல யோசனை பல விதத்தில் சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. இருதயத்தில் ஒரு சமாதானமே இருக்காது. எப்போ பார்த்தாலும் அதையே நினச்சிக்கிட்டே இருப்பாங்க, அதையே தியானிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஃப்ரீயாக இருக்கவே மாட்டாங்க. இருதயத்தில் ஒரு சமாதானம் சந்தோஷம் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் ஒரு டென்ஷன், ஒரு விரக்தியில் இருப்பாங்க. ஆனால் அந் அந்த சிறையிருப்பிலிருந்து ஆண்டவர் நிச்சயமாய் உங்களை திருப்பும் போது உங்கள் இருதயத்தில் சமாதானம் உண்டாகும், உங்கள் இருதயத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். அடுத்ததாக குடும்பத்தில் சிறையிருப்பு. குடும்பத்தில் என்ன சிறையிருப்புனா, குடும்பத்தில் பொருளாதாரத்தை குறித்து கடன் பிரச்சனை, கடன் வாங்கிட்டோமே இதை எப்படி கட்டி முடிக்க அப்படின்ட்டு அது ஒரு சிறையிருப்பு. எப்படி கடனை கட்டி முடிக்கிறது, குடும்பத்தில் எப்படி தேவைகள் சந்திக்கப்படும், எதிர்காலத்தை குறித்து பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய நன்மைகள் என்ன செய்யறது அப்படின்ட்டு பலவிதமான யோசனைகள். அப்படி இருக்கும்போது குடும்பத்துக்குள்ளேயும் ஒரு சிறையிருப்பு காணப்படுகிறது. சிலருக்கு குடும்பத்துக்குள்ள வீட்டுக்குள்ள ஒரு பலவீனத்தோடு கூட இருக்கலாம். இந்த பலவீனத்துக்கு என்ன செய்ய, இப்படி ஒரு வியாதியில் அவங்க சிக்கி இருக்கிறாங்களே, அவங்கள ஆரோக்கியமடைய என்ன செய்ய, பலவிதமான இந்த சிறையிருப்பில் நீங்கள் சிக்கி இருக்கலாம். ஆனால் அந்த சிறையிருப்பை மாற்றுகிறவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். வசனம் சொல்கிறது, தேவன் தம் ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது, தம்முடைய ஜனத்துடைய சிறையிருப்பை திருப்பும் போது தான் மகிழ்ச்சி சந்தோஷம் உண்டாக்குறதாம். அப்போ உங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற சிறையிருப்புகள் அதெல்லாம் மாறணும்னா ஆண்டவரிடத்துல நீங்கள் ஜெபிக்கணும். ஆண்டவரிடத்துல முறையீடு செய்ய வேண்டும். ஆண்டவரே, எங்களுக்குள் காணப்படுகிற சிறை இருப்புகளை நீர் மாற்றும், எங்கள் குடும்பத்தில் காணப்படுகிற சிறை இருப்புகளை மாற்றும், திரும்பும் ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிக்கும் போது ஆண்டவர் நிச்சயமாக அந்த சிறை இருப்பிலிருந்து உங்களை விடுதலை ஆக்குகிறார். ஆமென். அவர் விடுதலை ஆக்கும் போது குடும்பத்தில் சந்தோஷமும் சமாதானமும் நிறைவாய் காணப்படும். இது நடக்குமா, இது நடக்காதா அப்படின்ட்டு நிறைய யோசனைகள் உங்களுக்குள்ள இருக்கலாம். நிச்சயமாய் ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் ஜெபிக்கும் போது நீங்கள் நினைத்து பிடி பார்க்க முடியாத ஆசீர்வாதங்களை அவர் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். உங்கள் மனதில் காணப்படுகிற சிறையிருப்பை அவர் திருப்புவார். உங்கள் குடும்பத்தில் காணப்படுகிற சிறையிருப்புகளை திருப்புவார். வேலை ஸ்தலத்தில் காணப்படுகிற சிறையிருப்புகளை திருப்புவார். அவர் சிறையிருப்பு எல்லாவற்றையும் திருப்பி உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.